இப்போ சொல்ல வந்தேன், அமைதியாக கேளுங்க. ஐயப்பன் முருகன் தாய் பேசாம இரு, பேசாம இரு. பேசி பேசி தான் கிழவனை காலி பண்ணேன். இப்போ என்னைய பேசி காலி பண்ண. பேசாம இரு. என்ன பேசுகிற? பெரிய அயல் நாட்டு அதிபர் மக இருவே. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன் அண்ணே, மாலை போடுறது எதுக்கு அப்படின்னா உள்ளம் சுத்தமாக வேண்டும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம உயர வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயப்பன் முருகன் எல்லாத்துக்கும் நம்ம மாலை போடுறோம். அது எப்போ? பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ மாலை ஓடுற ஆள் பூரா குடியை நிப்பாட்டணும். குடியை நிப்பாட்டுறதுக்காக மாலை ஓடுறேன். ஆ மாலை ஓடுறதுக்கு முத நாள் போய் பொண்டாட்டி காலை சுரண்டுவேன். கவிதா உடனே அந்த அம்மா என்ன நாளை காலையில் மாலை போடலாம்னு இருக்கண்டி, அது போடுங்க, சந்தோஷமான விஷயம், இதோட குடியை நிப்பாட்டிருங்க மாமா, ஒரு மூவாயிரம் கொடுவேன். மாலை போடணும், பயல பூரா பாரில் காற்று கிடக்காங்க. மாலை ஓடுறவன் எதுக்குடா பாருக்கு போகிற? நைட்டு பூரா தண்ணி அடிச்சுட்டு காலையில் அஞ்சு மணிக்கு போதையோடு குளிச்சுட்டு போய் குருசாமி நிற்பார். அவர்கிட்ட போய் இப்படியே நிற்பேன். குருசாமி அருள் ஆடி வாய துற ஆ அதுண்டாரு. இவன் நினைப்பேன் துறந்தா வாட வரும், இவன் மறுபடியும் நம்மளை நோத்தாகமான வைவேன். சரின்னு இப்படியே இறுகிக்கிடுவேன். மாலை ஓடுறது எதுக்குடா? ஒரே விஷயம், மாலை ஆம்பளை ஆள்லாம் மாலை ஓடுறான். நம்ம பொண்ணு ஒரு எல்லாம் நல்லா இருக்கணும்னு பாவம், அது நாங்கள் படுற கஷ்டம் உங்களுக்கு தெரியாதாத்தா. அந்த டயத்தில் ஆம்பளை ஆள் ஓடுறோம், மாலை ஓடுறோம்ல, அந்த நேரம்தான் மேடம் நீங்கள் எங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க. எங்களை போடா வாடா வெண்ணமைனே நான் அரைஞ்சூரையும் விளக்க மாட்டேன் அடிச்சு புரின்னு சொல்ல முடியாது. ஒரே வார்த்தை தான், பொண்டாட்டி புருஷனை கூப்பிடும், சுவாமி. அவர் சொல்லுங்க முருகா, விரத விடலாமா சுவாமி? வருகின்றேன் முருகா. உடனே புருஷன் கேட்பார் பொண்டாட்டிக்கிட்ட, முட்டைக்கோசு பொறிக்கவில்லையா சுவாமி? நாளைக்கு பொறித்து விடுகிறேன் முருகா. அந்த நேரம் அந்த பையனே இந்த பையனு சொல்ல முடியாது. மற்ற நேரம் மாலை ஓடாத டைம் போய் கேளு, அடியே கருவாடு பொறிக்கல, என்ன உனக்கு கருவாடு ஏ இருக்குத சாலுப்படியா கருவாடு கருவாடு ஏ இருக்கிறத சாப்பிடு, ஏ என்னடி கோத்தா என்னடா உங்க அம்மா முடிஞ்சு குடும்பம் கிளு கிளுன்னு இருக்கேன். ஆனால் இந்த தமிழ்நாட்டு பொம்பளைய மாதிரி மூளை உலகத்தில் எந்த பொம்பளையும் கிடையாதுடா. இது ஊரா நம்ம மாலை ஓடுறோம்ல ஆம்பளைய ஊரா ஐயப்பனுக்கு முருகனுக்கு, இது ஊரா கூட்டு சேர்ந்து ஓம் சக்தி பராசக்தி. ஆ ஆம்பளைய பூரா திருச்செந்தூர் பழனி ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது காரில் பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு கோயிலுக்கு போகணும், செலவு மூவாயிரம் ஆகுது. சொந்தக்காரங்க பூரா வழி அனுப்ப வந்தவன் எவனும் நூறை தாண்டலை. மக வேற கிழுக்கு கேட்டுச்சு, மயம் பலூனு கேட்டேன், அவ வளைவு கேட்டா பஞ்சாமிரத டப்பா வாங்கணும், ஐயோ நான் என்ன செய்வேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு ஆம்பளை போவேன். பொம்பளைய பூரா டூரிஸ்ட் வண்டியை பிடிச்சி ஒரே சேலை கட்டிக்கிட்டு ஆ அதுகளுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் அந்த டூரிஸ்ட் வண்டியை ஓட்டுறான் பாரு, அவன் நல்லா இருக்கணும்டா. அவன் படுற கொடுமை ஒன்று, நீங்கள் பொம்பளைய பூரா அந்த கோயிலுக்கு போகிறீங்களா தான் ஒரே சேலையில் போய் நல்லா வணங்கி அந்த ஆதிபராசக்தியை கும்பிட்டு வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து தீ அந்த தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்து தொளிச்சு விரதை விட்டு குடும்பம் நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த டிரைவர்கிட்ட நீ என்ன சொல்லணும்? பாட்டு போடணும். என்ன பாட்டு போடணும்? சாமி பாட்டாக போட்டால் கேட்குற? அண்ணே டிரைவர் அண்ணே ஆளுமா டோளுமா இருக்கான். அவன் உடனே கட்டி பூடி கட்டி பூடிடா, இதுங்க எந்த இடத்தில் சுகமுகம் அதிகம் கண்டுபிடிப்பேன். அவன் டிரைவர் பொண்டாட்டியை விட்டு ஒரு வாரம் இருக்கான். அவன் நினைப்பேன் இந்த முண்டே திருந்த மாட்டாளுக நம்மளை கொண்டு வரான். அவன் இங்கும் இங்கும் இந்த ஓடியாந்து சிக்கு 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 அவன் சைடு கண்ணில் இப்படி பார்ப்பேன், இதுக்கு திருந்தாது ஒலைய அப்படின்னு. அவன் கீராடுக்கு பதிலாக அவன் வச்சிருந்த செல்ல எடுத்து டம்முன்னு போட்டு. ஏத்தா சிரிக்காது ஏத்தா, இதெல்லாம் சிந்திக்கணும்.